ஐயா வணக்கம். அஹ் உங்களை இளமைக்கால அனுபவங்கள் மற்றும் நீங்கள் எப்படி சினிமாவுக்கு வந்தீங்க, எப்படி நாடகத்துறைக்கு வந்தீங்க, அப்புறம் பெங்களூர்ல வந்து நீங்கள் எப்படி செட்டில் ஆனீங்க, அதை பற்றிலாம் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க ஐயா.
பார்வையாளர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். என்னுடைய முப்பத்தி ரெண்டு பல்களும் மொத்தமாக இல்லாத காரணத்தினால் சொல்லில் பிழை இருந்தால் மன்னிக்க. என்னுடைய சொந்த ஊர், நான் பிறக்கும் போது ராமநாதபுரம் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா சிறுகூடல்பட்டி. இப்பொழுது அது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா சிறுகூடல்பட்டி. கவிஞர் கண்ணதாசன் பிறந்த ஊர் அது. அவர் வீட்டுக்கும் என் வீட்டுக்கும் மூன்று வீடுதான் குறுக்கே வீடுகள். நான் இளமை காலத்திலே அவருக்கு பின்னால் சுற்றுவதை ஒரு அவர் பின்னால் அப்படியெல்லாம் வருவார் என்றெல்லாம் எனக்கு தெரியாது. இருந்தாலும் அவர் அந்த என்னை விட அவர் ஒன்பது வயசு பத்து வயசு மூத்தவரானால அவர் கூட நான் சுத்திக்கிட்டே இருப்பேன். அதுல எனக்கு ஒரு சந்தோஷம். அவருக்கு ஏதாவது வேணும்னா வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். அவர் நான் வேணா கொடுத்துட்டா இது வாங்கிட்டு வாடா அது வாங்கிட்டு வாடா மாதிரி கொடுப்பாரு, எனக்கும் கொஞ்சம் கொடுப்பாரு. அப்படியெல்லாம் நாங்க அவர் அவர் மேல எனக்கு ஒரு அப்போவே ஒரு ஹீரோ கதாநாயக தன்மை உண்டு. அவர் அப்பச்சி பேர் சாத்தப்ப செட்டியார். எங்கள் குடும்பமும் அவர்கள் குடும்பமும் மூன்று தலைமுறைகளாக நெருக்கமாக இருந்தது. அவர் வந்து முதல் முதலில் கன்னியின் காதலி என்ற படத்திற்கு ஒரு பாடல் எழுதினார். கலங்கா திருமணமே உன் கனவெல்லாம் நினைவாகும் ஒரு தினமே என்று ஒரு பாடலை எழுதினார். அந்த பாடல் எழுதிய பிறகு நேரே சிறுவன்பட்டிக்கு வந்தார். டேய் தம்பி, நான் எழுதிய கன்னியின் காதலி படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிறது, பார்த்து விட்டு எனக்கு நீ சொல்லு என்றார். நான் போய் படம் பார்ப்பதற்காக போனேன். அப்பொழுதெல்லாம் லைன் எல்லாம் டிக்கெட் எல்லாம் கிடையாது, முண்டி அடிச்சு டிக்கெட் எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது சட்டையெல்லாம் கிழிஞ்சு போச்சு, தீபாவளி புது சட்டை கிழிஞ்சு போச்சு. எங்க அப்பா என்னை ரொம்ப அடிச்சார் அதுக்காக, ஏன்னா அதெல்லாம் போய் படம் பார்க்க போனேன் இன்னைக்குன்னு சொன்னாரு. அந்த மாதிரி அவர் படத்தை பார்த்துட்டு சட்டை ரொம்ப பிரமாதமா இருக்குன்னு சொன்னதோடு மட்டும் இல்லை, நாமளும் அதே மாதிரி வந்துடணும் அப்படின்னு ஒரு உத்வேகம் எனக்கு வந்தது காரணம் அவர் தான் காரணம். அவரால் எனக்கு இந்த கலை மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படுவதற்கு கண்ணதாசன் தான் முழு முதற் காரணம். நான் அவர் இளமை காலத்தில் அவரோடு இருந்ததனால் அதற்கு பிறகு அவர் சிறுவுடற்பட்டியை விட்டு கிளம்பி புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் ஒரு ராயபுரம் ஒரு ஊர் ஒரு பத்திரிகை தொழில் இருந்து அங்கிருந்து சண்டமாருதம்னு சொல்லி மாடர்ன் தியேட்டர் நடத்திய பத்திரிகைக்கு வந்து அங்க அதுக்கு பிறகுதான் அவர் கண்ணதாசனாக மாறினார். அவர் அண்ணன் ஏ சீனிவாச செட்டியார் சிபாரிசின் பேரில் ஜூபிடர் பிலிம்ஸில் வெங்கடப்ப நாயுடு நாயக்கர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தார். அவர் இந்த வெங்கடசாமி நாயுடுடைய மகள் you are Jeevarathinam அப்படின்னு ஒரு பிரபல திரை நடிகை. அவர் அவர் வெங்கடப்ப நாயுடு வெங்க வெங்கட நாயுடுக்கு சிபாரிசு இவர் போய் கண்ணியின் காதலி பாட்டு எழுதினாரு.
அதனால சினிமா உலகத்தில் அப்படியே தொடர்ந்து அவர் சுத்திக்கிட்டே இருந்தார். வாய்ப்பு கிடைக்கல அவருக்கு, தடுமாறினாரு. அவர் திரும்ப மாடர்ன் தியேட்டருக்கு வந்தாரு. மாடர்ன் தியேட்டருக்கு கதையிலாக்காவில் சேர்த்துக்கிட்டாங்க. நான் அதே பாட்டுக்கு இருந்துட்டு எப்படியாவது சினிமாவுக்கு போயிடணும் அப்படிங்கிற எண்ணத்துல எங்க தகப்பனார் இறந்த பிறகு நாம இந்த ஊரை விட்டு போயிட்டு எப்படியாவது சினிமாவில் பெரிய ஆளாயிடணும்னா, அப்ப சினிமாவுக்கெல்லாம் வரணும்னா நாடக கம்பெனி மூலமா தான் வரணும். இதெல்லாம் கிடையாது, பிலிம் இன்ஸ்டியூட் எல்லாம் அப்ப இல்லை. அதனால நான் நாடக கம்பெனியில் வந்து சேரணும்னு சொல்லி சேர்ந்தேன். அப்போ நாடக கம்பெனியினுடைய ஆதிக்கம் குறைந்து சினிமா ஆதிக்கம் அதிகமான நேரம், அதை விட சினிமாவை பார்க்கறத விரும்பின காலம் ஆரம்பமாயிடுச்சு. அதனால நாடக கம்பெனிகளெல்லாம் பெரிய பெரிய புகழ்பெற்ற நாடக கம்பெனி அத்தனையுமே மூடிட்டாங்க. கடைசியில ஏ பி நாகராஜன் வந்து கதிரவன் பழனி நான் பதின கதிரவன் நாடகம்னு ஒன்று நடத்தினாரு. அந்த நாடகமும் அவர் சினிமாவுக்கு போனதுனால செஞ்சு அதுலேருந்து ரெண்டு குரூப் பிரிஞ்சிச்சு. அதுல ஒரு குரூப் அரியலூர் ஆறுமுகம்னு பின்னால் அவர் திமுக எம்எல்ஏ கூட அரியலூருக்கு இருந்தார் அவர். அந்த ஆறுமுகம் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்தார். அதில் தான் வந்து முதல்ல நான் சேர்ந்தேன். அங்கேருந்து வரிசையாக தொடர்ந்து பல நாடக கம்பெனிகள் எல்லா நான் எல்லா நாடக கம்பெனியும் போய் எழுதணும், பாட்டு எழுதணும், பாட்டு எழுதணும், பாட்டு எழுதணும், பாட்டு எழுதுறதுக்கு எல்லாம். அப்போல்லாம் ஒரு தடவை ஒரு கதைக்கு பாட்டு எழுதிட்டா அந்த நாடகம் எவ்வளவு நாள் நடக்குதோ, ஒரு ஐம்பது வருஷம் நடந்தாலும் அந்த பாட்டு தான் அதே பாடிக்கிட்டு இருப்பாங்க, அடிக்கடி மாற்றலாம் மாட்டாங்க. அதனால இந்த கம்பெனிக்கு ஏழு எட்டு கதைக்கு பாட்டு எழுதியாச்சு, அடுத்த கம்பெனிக்கு போகலாம் அப்படின்னு ஓடிடுவேன். இவங்க விட மாட்டாங்க, அங்கே ஓடிடுவேன். இப்படி போய் பல கம்பெனிகள் இருந்தேன். அதில் கடைசியில் ஜிஎஸ் நாடகம்னு சொல்லிட்டு பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் ஜிஎஸ் நாடகவாடு கோட்டூர் மலையாண்டிப்பட்டினம்னு ஒரு ஊர். அந்த ஊரில் நான் இருக்கும்போது தான் கவுண்டமணி அங்கே சந்தித்தேன். அவர் அங்கே தான் சேர்ந்தாருன்னு நினைக்கிறேன். ஆனால் நானும் நான் சீனியர், அவருக்கு நான் சீனியராக இருந்ததுனால அவர் என்ன ஏதுங்கிறதுலாம் நான் பார்க்க மாட்டேன். என்னுடைய நாடகம் ஒன்று, நான் எழுதின நாடகம் அங்கே அரங்கேறிச்சு, மணிமுடின்னு அந்த நாடகம். சிவனப்பான்னு ஒருத்தன் கதை சொன்னான், நான் என் நாடகமாக எழுதினேன். அந்த நாடகம் அங்கே அரங்கேறிச்சு. நான் கொஞ்ச நாள் இருந்துட்டு அங்கேருந்து வந்துட்டேன். அதுக்கு பிறகு கவுண்டமணியை நான் சந்தித்தது இதில் தான், உளுந்தூர்பேட்டைக்கிட்ட தியாகத்துருவங்கிற ஊரில் தான் சந்தித்தேன். அங்கே நாங்கள் ஒரு மூணு மாதம் இருந்தோம். அவர் கவுண்டமணி, நான் வேற ஒரு கம்பெனிக்கு போயிட்டேன். கவுண்டமணி அங்கே இருந்தார். அதுக்கு பிறகு சென்னையில் தான் சந்தித்தேன். நாங்கள் எங்களுக்கு அது சூரியராஜனும் நானும் அதே மாதிரி வயிறுநாடு சவாலை அவர் இருந்துட்டு எங்கள் கம்பெனிக்கு வந்தார். அங்கே நானும் சூரியராஜெல்லாம் இருந்தோம். அது ராஜபாளையம், புளியங்குடி எல்லா ஊர்லேயும் நாங்கள் அங்கே நாடகம் நடத்தும் போது சூரியராஜன் நாங்கள்லாம் ஒன்றா இருந்தோம். அப்படி எல்லா இப்போ கலைஞர்கள் அத்தனை பேரும் அந்த உயிரோடு இருக்கவங்க, இப்போ கவுண்டமணி இருக்கார், அவரை தவிர பாக்கியெல்லாம் என்னோடு இருந்தவங்கெல்லாம் ரொம்ப பேர் இல்லாததுனால எனக்கு வந்து அவங்கள சொல்றது தேவைதானாங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா அவங்கெல்லாம் இல்லை, நம்ம இஷ்டத்துக்கு எதையோ சொல்கிறோம். எஸ்எஸ்பி பேரன என் மேலே ரொம்ப உயிர், என் மேலே ரொம்ப உயிர். அவர் என்கிட்ட சொல்லுவார், நீ நீ உங்கள்கிட்ட அதிகமான பொக்கிஷம் மாதிரி சாமான் கிடையாது, பொருள்கள் இருக்கு, பத்திரமா பார்த்துக்கப்பாரு. அவரெல்லாம் இல்லை. இல்லாதனால நான் வந்து இப்போ எனக்காக ஆமா இவர் அப்படி இருந்தாலும் சொல்றதுக்காக இருக்கிறவங்க எல்லாம் யாரும் இல்லாதனால நான் எங்கேயாவது அவ அதுக்கு பிறகு நான் நாடகம் எம்ஆர் ராதா கிட்ட போய் சேர்ந்தேன். ராதாண்ணங்கிட்ட தூக்குமேடை நாடகத்தை கலைஞர் கருணாநிதி எழுதின தூக்குமேடை நாடகத்தை கோயம்புத்தூர்ல போடும்போது என்னை கேட்டார், கவிதாசே நீ வந்து இந்த கதையில வந்து எதுவுமே காரணம் இல்லாமல் பார்க்க வருதே, என்ன காரணம்? ஒரு மோட்டிவேஷன் வேணுமே. ஒரு ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் பகை வர்றதுக்கு ஒரு மோட்டிவேஷன் போகணும். இதுல மோட்டிவேஷனே இல்லை, அது ஏதாவது பண்ண அப்படின்னாரு. அதுக்கு ஒரு கேரக்டர் உற்பத்தி பண்ணி ருக்மணி அந்த மாதிரி நடிச்சாங்க. ராதா கிட்டே இருந்துக்கிட்டு அவருக்கு நான் எழுதி கொடுத்துக்கிட்டே இருப்பேன் ஒவ்வொன்றும். அவர் எந்த படம் போறாரோ அவர் கேரக்டருக்கு அவங்க என்ன எழுதியிருக்காங்களோ ஒரிஜினல் ரைட்டரு அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அவர் கேரக்டருக்கு தேவையான அளவுக்கு என்ன ராதா என்னனுக்குன்னு ஒரு கேர அந்த இது இருக்கு, அந்த லாங்குவேஜை அவருக்கு சரி பண்ணி கொடுக்க வேண்டியது என் வேலை. இதை அப்படி மாற்றி, இதை இப்படி மாற்றி, இதை மாற்றி, இதில் செய்ய இப்படி மாற்றி. ஏன்னா அந்த ஒரிஜினல் கதாசிரியருடைய கதையில் லீடு வேணும். அவர் கம்பெனியில் இருந்த குரூப்போட இருந்ததுனால நாகராஜனோட பழக்கம் ஆச்சு. அப்போ நான் வந்து எம்ஆர் ராதாவோட எப்படி நான் மெட்ராஸுக்கு போன போது தொட்டில் பழக்கம்னு ஒரு நாடகம் எழுதினேன்.
இங்க பாருங்க.
அது எம்ஆர் வாசுக்கு வாசுக்காக எழுதினேன். ராதாண்ணன் சினிமாவுக்கு ரத்த கண்ணீர் முடிஞ்ச பிறகு சினிமாவுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் நாடகம் அதிகமாக நடத்த மாட்டாங்கிறாருன்னு சொல்லி ஜனங்களா நினைக்கிறாங்கன்னு ஒரு குரூப், அந்த குரூப்புக்கு என்ன என்ன வேலை கொடுக்கணும், கம்பெனிக்கு வேலை வேணுமே அப்படின்னு வாசு வச்சு எடுக்கலாம்னு சொல்லிட்டு தொட்டில் பழக்கம்னு ஒரு நாடகத்தை எழுத சொன்னாங்க, எழுதினேன். அந்த நாடகம் இந்த ரிஹர்சல் நடந்துச்சு. அந்த ரிஹர்சலை வந்து ராதாண்ணன் பார்த்தாரு. இதை போய் நாகராஜன் சொல்லியிருக்காரு. அவர் நாகராஜனை வந்து பார்த்துட்டு சரி இதை அப்படி டெவலப் பண்ணி படமா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வி கே ராமசாமியை வச்சுக்கிட்டு இன்னொரு, நான் ஒரு ஹீரோ ஹீரோயின் வச்சிருந்தேன், அவங்க ரெண்டு ஹீரோ ஹீரோயினை வச்சு நல்லிடத்து சம்மதம்னு படமா எடுத்தாங்க. ஆஹ் அது அது அப்போ அதுக்கு பிறகு ராதாண்ணன் கூடவே நான் இருந்தேன். கொஞ்சம் ஒரு ஒன்பது வருஷம் நான் அவர் கூட இருந்திருக்கேன். அப்போ அப்போ ராதா ரவி வந்து சின்ன பையன். நான் கடைசி வரும்போது அவன் ஸ்கூல்ல படிச்சுட்டு டை சைக்கிள் ரிக்ஷாவில் போயிட்டு வருவாப்புல, மூணாவதோ ரெண்டாவதோ படிச்சுட்டு இருந்தாப்புல. என் வாசு தான், எம்ஆர்ஆர் வாசு தான் எனக்கு உயிர் நண்பன். என் மேல வாசுக்கு ரொம்ப பிரியம். இந்த பழைய ராதா கம்பெனிக்காரங்க யாராவது எங்கேயாவது உயிரோடு இருந்தா அவங்களுக்கு நல்லா தெரியும் வாசுக்கும் எனக்கும் எவ்வளவு நெருக்கம் இருந்துச்சுங்கிறத அவங்களுக்கு புரியும். இப்ப அதனாலதான் எத்தனையோ நான் சொல்லாம போற காரணம் யாரும் இல்லை, அதை இல்லாத நேரத்தில் சொல்லி பிரயோஜனம் இல்லைங்கிறதுனால நான் சொல்லலை, சொல்ல விரும்பலை, அவ்வளோதான். அது மாதிரி அங்கே இருந்துக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த தேவராஜ் மோகன் மோகன் டைரக்டர் மோகன் அன்னக்கிளி டைரக்டர், அன்னக்கிளி கவிக்குயில் இதெல்லாம் டைரக்டர் இருக்காரு. அவர் அப்போ நாடக கம்பெனியில் இருந்தார். அவர் நாடக கம்பெனியில் இங்கே இருந்த போது இங்கே பெங்களூர்ல இருந்து கதை எழுதுறதுக்கு ஆள் வேணும்னு சொல்லிட்டு என்னை வந்து பென்னிமில் ஃபைன் ஆர்ட்ஸுக்கு கதை எழுதுறதுக்கு ஆள் வேணும்னு கூப்பிட்டு வந்தாங்க. அப்போ வந்து தான் இங்கே வந்து சேர்ந்தேன். ரேடியோக்கு எழுதினேன். இண்டஸ்ட்ரியல் காம்படிஷன் அப்போ வருஷம் வருஷம் நடக்கும், அதுக்கு கதை எழுதணும்னு எழுதினேன். நிறைய நாடகங்கள் எழுதியிருக்கேன். என்கிட்ட ஒரு கதையும் இல்லை தற்சமயம், ஏன்னா நான் எடுத்து வச்சுக்கிறது இல்லை. யார் ப்ராமிட் போக்குறாங்களோ அவனே பார்த்துக்கிட்டு போயிடுவான். அதை பற்றி எனக்கு அப்போ ஒரு பெரிய அது இதெல்லாம் கிடையாது. நம்ம கதையெல்லாம் பின்னால் இப்படி சேர்த்து வைக்க அப்படி பண்ண போடக்கூடாது, எல்லாம் ஒன்றும் இல்லை, நினைச்சா எழுதெல்லாம் போயா அப்படின்னு இருப்பேன். பெங்களூர்ல வந்து நாடக கம்பெனியில் வந்து இது பென்னிமில்ல வந்து நாடக குரூப் வைரநாட சபை வந்தது, ஒரு ஒரு இது பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு கதை எழுதுறதுக்கு ஆள் வேணும் அப்படின்னு தேவராஜ் மோகன் சொல்லிட்டு அன்னக்கிளி டைரக்டர் மோகன் சொல்லிட்டு கார்த்திக் அவங்க மாமா முத்துராமனுடைய மச்சான் அவன் வந்து என்னை மெட்ராஸில் தேடி இருக்காப்புல. நான் சேலத்தில் இருந்தேன். சேலத்தில் இருந்த போது என்கிட்ட வந்து பெருமாள் ராஜன் ஒருத்தர் சொன்னார். அதான் எஸ்யூபி அங்கிட்ட இருந்தார் அவர். அவர் வந்து சொன்னார், இந்த மாதிரி உன்னைய தேடிக்கிட்டு இருக்காங்க, நீ வந்து பெங்களூருக்கு போனீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. எனக்கும் எங்கேயாவது நிம்மதியாக போய் ராத்திரியில் தூங்கலாம், மாதம் ஆச்சுன்னா சம்பளம் வந்துடுது, இந்த நாடகத்தை கலெக்ஷன் ஆனால் ஒரு சந்தோஷமாக இருக்குது, கலெக்ஷன் இல்லைன்னா வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சதுனால நேராக நான் பெங்களூர் வந்தேன். பெங்களூர் வந்து பென்னிமில்ல ஜாயின் ஆனேன். கதாசிரியராக ஆல் இண்டியா ரேடியோவுக்கும் நிறைய எழுதினேன். அப்போ என்ன, பென்னிமில்ல வந்து sports officer, sports and finance officer வந்து பி ஐ ஜோசப், அவர் வந்து ஆல் இண்டியா ரேடியோ டைரக்ட் போட போர்ட் ஆஃப் டைரக்டராகவும் இருந்தார். அவர் அங்கே போய் கார்மிகர் காரியக்கிரமானு அங்கே ஆல் இண்டியா ரேடியோவில் அப்போ வியாழக்கிழமை வியாழக்கிழமை வரும். அந்த வியாழக்கிழமை வர்ற கார்மிகர் தொழிலாளர்களுக்கான நிகழ்ச்சின்னு அதுக்கு தமிழில் பேர், கன்னடத்தில் கார்மிகர் காரியக்கிரமானு சொல்லுவாங்க. அது நான் எழுதுவேன். அதை மூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார் சாம்ராஜ்பேட்டையில் ஆல் இண்டியா ரேடியோவில். அவர் கன்னடத்தில் அதை டிரான்ஸ்லேட் பண்ணுவார். ஏன் தமிழ் நாடகம் வியாழக்கிழமை நடக்கும், வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி எவ்ரி வீக் ஒவ்வொரு வாரமும் என்னுடைய நாடகம் அங்கே இதில் ஆல் இண்டியா ரேடியோவில் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருந்தேன். எனக்கு அதான் அவ்வளோதான் ஞாபகம் இருக்கு நல்லா. அவ்வளோ அது பழைய ஆட்கள் யாராவது இருந்தால் பெனிமில் ஃபைனான்ஸுக்கு நான் எழுதின நாடகங்கள் இருந்து பார்த்தவங்களாம் நிறைய பேர் இன்னமும் பெங்களூர்ல எங்கேயோ இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பென்னிமில் மூடி ரொம்ப நாளாச்சு. அதனால நிறைய என்னுடைய நாடகங்கள் நடக்காத நான் வருஷம் பேபி ஷோன்னு ஒன்று நடத்துவாங்க, நாடக பெஸ்டிவல் நடத்துவாங்க, இண்டஸ்ட்ரியல் காம்படிஷன் இருக்கும். எல்லாத்துலேயும் என் நாடகம் புதுசு புதுசாக கதை எழுதிட்டு போட்டுக்கிட்டே இருப்பேன். சூரியராஜ் எனக்காக ஒரு நாடகம் வந்து போட்டு கொடுத்தாரு. நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நாலும் தேவைன்னு அந்த நாடகம் டவுன் ஹாலில், பெங்களூர் டவுன் ஹாலில் தான் நடத்தினேன். அதில் வந்து அவர் வந்து நீங்கள் உங்களுக்கு செலவு நான் பிளைட்டில் டிக்கெட் போடுறேன்னு சொன்னேன்.
சுருளிராஜன் பேர் சொல்லு.
வேணாம், பிளைட்டில் டிக்கெட் வேணாம், நான் வந்து ரயில்ல வந்துடுறேன். ஜனங்கள்லாம் ஒன்று என்ன பண்ணி பாப்புலர் ஆச்சே, ஜனங்கள்லாம் தொல்லை கொடுப்பாங்கன்னா இல்லை இல்லைன்னு பெட்ஷீட்டை மூடிக்கிட்டு மேலே ஏறி படுத்துக்கிட்டு வந்து ரயிலை விட்டு இறங்கி வரும்போது கூட பெட்ஷீட்டை மூடிக்கிட்டே ரயில்வே ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்து காரில் ஏறி உட்கார்ந்தாரு. ஏன்னு கேட்டேன். நான் உங்களுக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுறதுக்காக வர்றேன், உங்கள் காசு அதிகமாக செலவாகக்கூடாது அப்படின்னு சொன்னார். அவர் அப்போ வந்து பேசின இது கூட தினச்சுடர், பழைய தினச்சுடர்ல வந்திருக்கு. அந்த பழைய தினச்சுடர் ஆரம்ப காலத்தில் இருந்த தினச்சுடர் ஞானபாண்டியன் அப்போ இருந்தார். அந்த தினச்சுடர் பழைய தினச்சுடர்லாம் பார்த்தா ராதா அண்ணனை பற்றி தினச்சுடர் பேட்டி சொன்னதும் ஒரு சூரியராஜன் சொன்னதெல்லாம் காரைக்குடி கவிதாசன் என் குரு அப்படியே தலைப்பு ஹெட்லைனே அதான் போட்டிருந்தாங்க. அவர் சூரியராஜன் பேசினார், சினிமா நடிகை சிரிப்பு நடிகை சூரியராஜன் பேச்சு அப்படின்னு வந்துருச்சு. அவருக்கு நான் நன்றி கடன் பட்டவன் நான் அந்த வகையில். ராதா அண்ணன் அதே மாதிரி இங்கே வந்து எனக்கு ஒரு நாடகம் எடுத்து கொடுத்தாரு டவுன் ஹாலில். அப்போ இவர் ராஜ்குமாருடைய நூற்றி ஒன்பதாவது பட விழா இங்கே நடக்குது. அந்த பட விழா நேரத்தில் தான் வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் டவுன் ஹால் புக் பண்ணியிருந்தேன். வெள்ளிக்கிழமை நாள் இருந்துச்சு, சனிக்கிழமை நாள் இருந்துச்சு, ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ராஜ்குமார் நூற்றி ஒன்பதாவது பட விழா வருது, அதனால நீங்கள் காலி பண்ணிவிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்னை ப்ரெஸ் பண்ணாங்க, இன்னைக்கு நீங்கள் கொடுத்தே ஆகணும்னு. ராதானிங்கிட்ட போய் கேட்டேன் ஹோட்டல்ஸில், ஆனால் இந்த மாதிரி கேட்குறாங்களே என்ன பண்ணுறதுன்னு. சரிப்பா கொடுத்துடலாம், என்ன இது அவங்க ஊர், அவங்களுக்கு தான் மரியாதை, நாம் அவங்களுக்கு தான் விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுத்துட்டு பரவாயில்லன்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரி மூணு நாள் நாடகத்தை ரெண்டு நாளாக முடிஞ்சு போச்சு. அப்போ திரைச்சுடர்காரங்க பே ராதாண்ணனை பேட்டி கண்டாங்க. அப்போ கே கேட்டாங்க, நீங்கள் கவிதாசனை இவ்வளோ புகழ்றீங்களே, அவர் ஏன் இந்த மாதிரி முன்னுக்கு வராமல் இருக்காருன்னா, அவர் சொன்னார் கண்ணாடி வீட்டுக்குள்ளிட்டு கல்லறிவார், அவர் உண்மையை பேசுறதுனாலே அவரை ரொம்ப பேருக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அது அந்த இது திரைச்சுடர்ல இருக்கு அந்த மாதிரி. அதெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கல. அது என்ன ஏதோ ஒரு பேப்பர் ரெண்டு பேப்பர் இருந்துச்சு, அதையும் வீட்டில் எங்கே எங்கேயோ தொலைச்சிட்டாங்க, எங்கேன்னு சரியாக ஞாபகம் இல்லை. எனக்கு வயசு ஏறக்குறைய எண்பத்தி எட்டு முடிஞ்சு எண்பத்தொம்போது வரப்போகுது. அது இருக்க நிறைய நாடகங்கள் எழுதினேன், எல்லாருக்கும் தெரியும், இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும் நான் நிறைய நாடகங்கள் எழுதுனது தெரியும், எல்லாம் தெரியும். ஆனால் என்கிட்ட ஒரு நாடகமும் இல்லை, வச்சுக்கிறது இல்லை, அது எனக்கு பழக்கமும் இல்லை அந்த மாதிரி. ஆனால் சென்னையில் இருக்கவங்க பழைய ஆட்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நான் யாருங்கிறது நல்லா தெரியும்.
சினிமாவில் உங்கள் அனுபவம் எப்படி?
நான் ஒரு நாலஞ்சு நண்பர்கள் சேர்ந்து நாங்கள் படம் வாங்கி போடலாம்னு மந்திரிகுமாரி படம் வாங்குறதுக்காக நான் சேலத்தில் மாடர்ன் தியேட்டர்ஸ் போனேன். அங்கே போனோன்னே ஆஃபீஸில் போனோடனே பேசிக்கிட்டு இருக்கும்போது, நீங்கள் நல்லா எழுதுவீங்களாமே, ஏன் அது விட்டுட்டீங்கன்னாங்க. நான் ஒன்றும் எழுத விட விடலைங்க, தேவைப்பட்டால் எழுதுவேன்னேன். அப்போ நீங்கள் இங்கே நம்ம படத்துக்கு வந்து எழுதுங்களேன் அப்படின்னு கேட்டாங்க. சரி எழுதுறேன்னேன். அவங்க உடனே ஜானி குமார்னு ஒரு இங்கிலீஷு, இதா நான் நாடக கம்பெனிக்காரன், இவன் சினிமாவுக்கு எழுதுறதுக்கு லாயக்கு படுமான்னு கேட்குற மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகத்தை மனசுல வச்சுக்கிட்டு ஜானி உமான்னு ஒரு இங்கிலீஷ் படத்தை கொண்டாந்து போட்டு காமிச்சு, இது ஒன்றரை மணி நேரம் ஓடுது, இது மூணு மணி நேரம் டெவலப் பண்ணி ஒன்று ஸ்கிரிப்ட் எழுதுங்க பார்க்கலான்னாங்க. எழுதி கொடுத்தேன், பிடிச்சிச்சு. பிடிச்ச உடனே அதை எடுக்க முடியாது, அந்த இங்கிலீஷ் படத்தை அப்படியே எடுக்க முடியாது, கவ்வாய் படம் அது. சும்மா அதை என்னை டெஸ்ட் பண்றதுக்கு பண்ணியிருக்காங்க, அது எனக்கு அப்போ தெரியாது. அது முடிஞ்ச உடனே ராஜாவுக்கு ஏற்ற ராணின்னு சொல்லிட்டு வேலன் மூவிஸ்ன்னு ஒருத்தர் மாடர்ன் தியேட்டர் அண்டர்ல மாடர்ன் தியேட்டரை எடுத்து கொடுக்கணும் அந்த படத்தை, அவங்க அமௌண்ட் கொடுத்துருவாங்க. அது அந்த படத்துக்கு ஏஎல் நாராயணா புக் பண்ணியிருந்தாங்க. ஏஎல் நாராயணா போய் பாலாஜி கிட்ட போய் லாக் ஆகிட்டாரு, அவரால் வர முடியல. அதனால நீங்க எழுதுங்கன்னு என்ன எழுத சொன்னாங்க. Jaishankar hero, Sridevi heroine, Surulirajan comedy, Nambiar villain, Srikanth villain. அந்த படத்துக்கு எழுதினேன். மூணு சீன் தான் அவர் எழுதியிருந்தார். எழுபத்தி ரெண்டு சீன்ல மூணு சீன் அவர் எழுதியிருந்தாரு, அறுபத்தொன்பது சீன் நான் தான் எழுதினேன். என்னை வந்து கேட்டாங்க, மார்க்கெட்டுக்கு ஏ ஏஎல் நாராயண பேரை போட்டால் விலை கொஞ்சம் அதிகமாக போகும், போட்டுக்கட்டுமான்னு கேட்டாங்க. சொன்னேன் தாராளமாக போடுங்க, நான் எனக்கு அவர் கூறு மாதிரி தாராளமாக போட்டுக்கோங்க. அப்புறம் மற்ற படமெல்லாம் என் பேர் தான் வந்துச்சு. வல்லவன் ஒரு அடுத்து வல்லவன் ஒரு வந்துச்சு, ஒரு காளி கோயில் கபாலி வந்துச்சு, துணிவே தோழன் வந்துச்சு, வெற்றி நமதே வந்துச்சு. இதெல்லாம் பெங்களூர் கவிதாசன்னு நான் சொன்னேன். காரைக்குடி கவிதாசன் போடாதீங்க, பெங்களூர் கவிதாசனே போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது அதே மாதிரி போடுறாங்க.
காளி கோயில் கபாலி படத்துக்கு ரஜினியை புக் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஏன் அது கைவிடப்பட்டது?
ஆ ரஜினிகாந்த் ஆ ரஜினிகாந்தை புக் பண்றேன்னு போய் கேட்டாங்க. கேட்டபோது அவர் இன்னும் இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு வச்சுக்கிட்டா நான் வர்றேன்னாரு. இவங்க மாடர்ன் ஒரு பழக்கம் என்னன்னா, டேட்டு பூஜைக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா யாருக்காகவும் மாற்ற மாட்டாங்க. அது யா யாரா இருந்தாலும் சரி. சிவாஜி கணேசனா அது பாதிக்கப்பட்டிருக்காரு. சுகமங்க படத்துக்கு சிவாஜி கணேசனை அவங்க புக் பண்ணிட்டு அவர் பாவை வழக்குக்கு டெல்லிக்கு போயிட்டாரு. ஷூட்டிங் முடிஞ்சு வந்தாரு. மூணு நாள் கழிச்சு வந்தா கே ஆர் ராமசாமியை போட்டு சுகமங்க படத்தை எடுத்துட்டாங்க. அது மாதிரி எம்ஜிஆருக்கும் கூட செஞ்சிருக்காங்க. கரடிமுத்துன்னு ஒருத்தர் பிக்க போட்டு எம்ஜிஆர் இல்லாம அந்த அலிபாபா நாற்பத்தி ரெண்டுல முடிச்சிருக்காங்க. மாடர்ன் தியேட்டருடைய ஒரு பெரிய கெட்ட பழக்கமும் நல்ல பழக்கமும், அவங்க யாரையா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா கரெக்டா வரணும். ஒரு நாள் டவுனா கூட அவங்க தூக்கி போட்டுருவாங்க. அப்படி ரஜினிகாந்த் இருபத்தி ரெண்டு நாள் அப்படிதான் கொடுக்க முடியாது அப்படின்னு உடனே ஜெய் கணேச போட்டு எடுத்தாங்க. இல்லாட்டா அந்த படத்துக்கு ரஜினிகாந்த் தான் இருக்கணும். அவரே இந்த படத்துக்கு ரஜினிகாந்த் போட்டு தான் ஓஹோன்னு போயிருக்கோம் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க.